ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த துணிக்கு, அதாவது எந்த டிரஸ்க்கு எவ்வளோ துணி வாங்கணும், எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வந்துட்டு வாங்கணும் அப்படிங்கிற வீடியோ தான் வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப வந்துட்டு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கேட்டது தான். ஒரு சுடிதார் இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ளவுஸாக இருக்கட்டும், தைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ துணி வாங்கணும், அது எப்படி வந்து நம்ம அளவெடுத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ப்ளஸ் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். அது எப்படி நம்ம வந்துட்டு அலவன்ஸ் வச்சுட்டு நம்ம சுடிதாராக இருக்கட்டும், இல்லை ஒரு அம்பர்லா ஃப்ராக், இல்லை ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தாலும் எப்படி நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம வந்துட்டு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா கட்டிங்க்குமே சரி, இல்லை மெட்டீரியல் வாங்குறதுக்கும் சரி, எல்லா விதமான டிசைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாலாம் நீங்கள் வந்துட்டு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு பெஸ்ட்டு டைலராக வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வரலாம். கண்டிப்பாக ஒருத்தவங்க வந்துட்டு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்க போகும்போது அந்த துணியை வந்துட்டு பார்த்தோன்னே இதில் தைக்கலாம், இதில் தைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கண்டிப்பாக வந்துட்டு சொல்ல முடியும். நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வந்துட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இன்ச் டேப் வச்சே காட்டுறேன் பாருங்கள், அது எப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இன்ச் டேப் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு பேக் சைடு எடுக்கணும். இன்ச் டேப்பில் ரெண்டு சைடு வந்து நமக்கு நம்பர் இருக்கும். ஒன் சைடு வந்துட்டு ஒன் டூ த்ரீன்னு பெருசாக இருக்கும், ஒரு சைடு வந்துட்டு சின்னதாக இருக்கும் இல்லையா. நம்ம வந்துட்டு எப்போவுமே மெட்டீரியலுக்கு அளவு எடுக்கிறதுக்கு அந்த சின்ன நம்பர் இருக்குல்ல ஒன் டூ த்ரீன்னு, அதை தான் வந்துட்டு எப்போவுமே நம்ம வந்துட்டு அளவு எடுக்கணும். இப்போ ஒரு சுடிதாருக்கு நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் ஹைட்டு பார்த்தோம், அதை அப்படியே நம்ம வந்துட்டு டபுள் ஆக்கிக்கணும். புரியுதா? ஷோல்டர்லேருந்து கீழே நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இன்ச் டேப் வச்சுட்டு மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அதை அப்படியே டபுளாக வந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஸ்லீவுடைய லென்த்தும் வந்துட்டு பார்க்கணும், எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பார்த்துட்டு அதையும் அப்படியே டபுள் ஆக்கிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் டபுள் ஆக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுடிதார் டாப்புக்கு எவ்வளோ துணி வாங்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மெத்தட் தான் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யாராவது வந்துட்டு உங்கள்கிட்ட சுடிதார் டாப் தைக்கணும் அப்படின்னா இன்ச் டேப் எடுத்துக்கோங்க. அந்த பேக் சைடு இருக்கக்கூடிய அந்த சின்னதாக ஒன்று ரெண்டு இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு ஹைட் எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அலவன்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள், இவ்வளோ மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சின்ன குழந்தையா சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் அளவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு நீங்கள் அளவு எடுத்து தைக்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் அளவு எடுத்து தைங்க. அந்த மெட்டீரியல் நீங்கள் வாங்கும்போது கரெக்டாக இருக்கும். அதே மெத்தட் தான் இங்கே நான் வந்துட்டு ப்ளவுஸ்க்கும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ்க்கும் ஷோல்டர்லேருந்து பேக் சைடு இருக்குல்ல அந்த மடித்து தைச்சிருப்ப பாருங்கள் ஃபுல் லென்த்து, அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அளவு எடுக்கணும். இதை அப்படியே டபுள் பண்ணிக்கணும். ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் வரணும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி டபுளாக வந்துட்டு நம்ம மடிச்சுக்கணும்.
இப்போ நம்ம இந்த மாதிரி மடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எவ்வளோ அலவன்ஸ் வந்திருக்கோ அதுலேருந்து நம்ம ஸ்லீவுடைய ஃபுல் லென்த்து மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம வந்துட்டு அந்த அலவன்ஸை எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் அதையும் வந்துட்டு நம்ம டபுளாக வந்துட்டு நம்ம மடிச்சுக்கணும். மடித்தோன்னே எவ்வளோ துணி நமக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு அதில் காட்டும் பாருங்கள். இன்ச்சு டேப்பில் நமக்கு வந்துட்டு எண்பது பாயிண்ட் தேவையா இல்லை ஒரு மீட்ரு தேவையா அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ச் டேப்பில் வந்து நமக்கு காட்டும். அந்த மெட்டீரியல் சொல்லி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கால்குலேஷன் வந்துட்டு பண்ணணும். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுடிதார் டாப் தைக்கிறதா இருந்தாலும் சரி, இதுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் அளவு எடுத்துகிட்டு இவ்வளோ துணியில் தான் தைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்து வந்துட்டு பாருங்கள், இப்போ நம்ம ப்ளவுஸ்க்கும் சுடிதாருக்கும் பார்த்தோம் இல்லையா, இது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வேறுபடும் அம்பர்லா ஃப்ராக்கு. இப்போ அம்பர்லா ஃப்ராக்குக்கு மேலே டாப்புக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு மீட்டர் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு தேவைப்படும். அந்த ஸ்லீவுக்கு வந்துட்டு உங்களுக்கு அரை மீட்டர் வந்துட்டு தேவைப்படும். கரெக்டாக ஒன்றரை மீட்டர் மேலே வந்துட்டு தேவைப்படும். கீழே வந்துட்டு ஸ்கெர்ட்டு தைக்கிறோம் இல்லையா, அம்பர்லா ஸ்கெர்ட்டு, இதுக்கு வந்துட்டு மூணு மீட்டர் வந்து கம்பல்சரி தேவைப்படும். மூணு மீட்டரில் நீங்கள் வந்துட்டு கம் கட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ஃப்ளோர் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு அம்பர்லா ஃப்ராக் அப்படின்னா வந்துட்டு நாலரை மீட்டர் வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு தேவைப்படும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு அம்பர்லா ஃப்ராக்குக்கு நீங்கள் மெட்டீரியல் வந்துட்டு சூஸ் பண்ணணும். கண்டிப்பாக கம்பல்சரி கீழே அந்த ஃப்ளோர் வரணும் அப்படின்னா நீங்கள் மூணு மீட்ரு வந்துட்டு வாங்கணும். மேலே அந்த டாப்புக்கு வந்துட்டு ஒரு மீட்டர் வாங்கணும், ஸ்லீவுக்கு வந்துட்டு அரை மீட்டர் வாங்கணும். அந்த மாதிரி வாங்கினா தான் அந்த அம்பர்லா ஃப்ராக் வந்துட்டு நீங்கள் ரெடிமேடாக நீங்கள் வாங்கினா எவ்வளோ ஃப்ளோரோட அழகாக இருக்குமோ அதே மாதிரியே சேம் நீங்கள் தச்சு போட்டாலும் அதே மாதிரியே அதே அளவுகளோடு உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் துணி கம்மியாக வாங்கிட்டாலும் அந்த ஃப்ளோர் வந்துட்டு உங்களுக்கு கம்மியாயிரும், உங்கள் பேர் வந்துட்டு டேமேஜ் ஆயிரும். ஒரு அம்பர்லா ஃப்ராக்கு தைக்க கொடுத்தா ப்ளஸ் வந்துட்டு அதில் வந்துட்டு ஒரு ஃப்ளோர் வரல, ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டான மெட்டீரியல்ஸ் வாங்கி நீங்கள் தைக்க போகும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த ஃப்ளோரும் வரும். நீங்கள் வந்துட்டு நல்லா தைச்சி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேரும் வந்துட்டு நல்லா சொல்லுவாங்க. நல்லா டைலர் நல்லா தைச்சி கொடுத்துருக்காங்க, நல்லா நம்ம ரெடிமேட் எடுக்கிற மாதிரியே சூப்பராக இருக்குது, அந்த ஃபிட்டிங் வந்துட்டு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி வந்துட்டு சொல்லுவாங்க. நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்துட்டு சூஸ் பண்ணுங்கள். இதை விட துணி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு மீட்ரு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஃப்ளோர் வேணாம், நீங்கள் கம்மியாக வச்சு தைச்சி தாங்க அப்படின்னா கூட சரின்னு சொல்லி நம்ம தைச்சி கொடுத்துடலாம். ப்ளஸ் தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் ஃப்ளோரே இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு நம்மளை சொல்லுவாங்க. அவங்க துணி கம்மியாக கொடுத்தது வந்துட்டு வெளியில் தெரியாது, நம்ம சரியாக தைக்கலைங்கிற மாதிரி தான் நம்மளை வந்துட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய பேர் வந்துட்டு அந்த இடத்துல டேமேஜ் ஆயிரும். அதனால் கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு நாலரை மீட்டர் வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லி நீங்கள் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். மெ மெஷர்மெண்ட் வந்துட்டு இதே மாதிரி தான் நீங்கள் எடுத்துகிட்டு மெட்டீரியல் வந்துட்டு எடுக்கணும். ப்ளவுஸ்க்கும் சுடிதாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு லென்த் வரையும் நான் வந்துட்டு சொல்லியிருப்பேன். இதுக்கு வந்துட்டு கம்பல்சரி இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு கிளாத்து வாங்கணும். இந்த மாதிரி வாங்கினா மட்டும்தான் நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் நல்லா தைக்க முடியும். இப்போ ஒரு பத்து வயசு பொண்ணுக்கு தைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மூன்றரை மீட்டர் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே தைக்கிற ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணுங்களாம் நீங்கள் தைக்கணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக நாலரை மீட்டர் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் தைக்க முடியும்.
இப்போ நம்ம வந்துட்டு பாவாடை சட்டைக்கு எப்படி நம்ம மெட்டீரியல் வாங்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அது எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம சுடிதாருக்கு பார்த்தோம் இல்லையா, ஷோல்டர்லேருந்து இந்த பாவ அந்த சட்டைக்கு லென்த் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அது அப்படியே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டையும் வந்துட்டு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் லென்த் எவ்வளோ கேட்குறாங்களோ அதையும் வந்துட்டு சேர்த்துட்டு இவ்வளோ மெட்டீரியல்ஸ் வேணும் அந்த சட்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. கீழே வந்துட்டு ஸ்கர்ட்டுக்கு அந்த இடுப்பு சுற்றளவு இன்ச் டேப்பில் வந்துட்டு சின்ன நம்பருக்குள்ள ஒன் டூ த்ரீன்ட்டு மெட்டீரியல்ஸ்க்குன்ட்டு அதை வந்துட்டு நீங்கள் ஒரு ரவுண்டு வந்துட்டு வச்சுட்டு அலவன்ஸை பாருங்கள். அதை வந்துட்டு அப்படியே நாலாக வந்துட்டு மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் நாலாக மாற்றிட்டு இவ்வளோ மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அந்த குட்டி குட்டியாக நீங்கள் சர்க்கிள் வச்சுட்டு நீங்கள் தைச்சாலும் சரி, இல்லை பெருசாக வச்சாலும் சரி, அந்த மாதிரி நீங்கள் நாலாக வந்து நீங்கள் டிவைடட் பண்ணிவிட்டு அந்த மெட்டீரியல் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ச பாவாடை வந்து நீங்கள் தைச்சி போடும்போது பட்டு பாவாடை சட்டை அந்த ஃப்ளோர் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் வச்சு தான் நீங்கள் வந்துட்டு பாவாடை சட்டைக்கு நீங்கள் வந்துட்டு துணி வாங்கணும். இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு எப்படி நம்ம டாப்க்கு துணி வாங்குறது, ப்ளஸ் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்னா எப்படி நம்ம வந்துட்டு துணி வாங்கணும், அதே மாதிரி ஒரு அம்பர்லா ஃப்ராக் தைக்கணும் அப்படின்னா எப்படி நம்ம வந்துட்டு மெட்டீரியல் வாங்கணும், ஒரு பட்டு பாவாடை சட்டை தைக்கிறதுக்கும் நம்ம எப்படி வந்துட்டு கால்குலேஷன் பண்ணி நம்ம வந்துட்டு துணி வாங்கணும் அப்படிங்கிற முத கொண்டும் நான் வந்துட்டு இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் கிளியர் பண்ணுறேன். இது மட்டும் அல்லாமல் இதுக்கு மேலே வந்துட்டு பேட்ச் ஒர்க்கு பண்ணணும், நெக் டிசைன் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெலாம் வந்துட்டு எப்படி மெட்டீரியல் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன். நான் காட்டியிருக்கேன் பாருங்கள், இன்ச் டேப்பில் இந்த மாதிரி சின்னதாக ஒன்று ரெண்டு வருதுல, இதை அலவன்ஸை வச்சு தான் நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு கணக்கு பண்ணணும். பெரிய நம்பர் இருக்கு இல்லையா இந்த சைடு, இதை வச்சு நீங்கள் வந்துட்டு அளவு மட்டும்தான் எடுக்கணும் தவிர இந்த அள இந்த நம்பரை வச்சு நீங்கள் துணி வாங்கக்கூடாது. துணி வாங்க போகும்போது இந்த சின்ன நம்பரை வச்சு தான் நீங்கள் வந்துட்டு அளவு எடுத்து இவ்வளோ துணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். இதை வச்சு தான் நீங்கள் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய ப்ளவுஸ் வந்துட்டு கொடுக்குறாங்க, நல்லா ஒரு மீட்டரில் தைக்கிற மாதிரி நல்லா பெரிய ப்ளவுஸை கையில் கொடுத்துட்டு அதை தைக்கிறதுக்கு உங்ககிட்ட எண்பது பாயிண்ட் தான் வந்துட்டு துணி கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு நீங்கள் அளவு வச்சுட்டு பார்க்கணும். ப்ளவுஸை விரித்து போட்டு இன்ச் டேப் வச்சுட்டு நீங்கள் back and front and back வந்துட்டு இந்த லென்த்து வந்துட்டு பார்க்கணும். பார்த்துட்டு ஸ்லீவுக்கு எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த துணியில் வந்து நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எண்பது பாயிண்ட் வந்திருக்கு. நீங்கள் அளவு எடுத்ததில் கரெக்டாக ஒரு பாயிண்ட் காட்டியிருக்கோம், அப்போ இருபது பாயிண்ட் உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா என்னால் அந்த ப்ளவுஸ் வந்து தைக்க முடியாதுமா, துணி வந்துட்டு கம்மியாக இருக்குது, ப்ளவுஸ் வந்துட்டு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ப்ளவுஸ் வந்துட்டு ரிட்டர்ன் கொடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா வச்சு தான் ஒவ்வொரு டைலர் கையிலையும் நம்ம ப்ளவுஸ் கொண்டு போய் தைக்க கொடுக்கும் போது இந்த ப்ளவுஸ்க்கு இந்த துணிக்கு இந்த ப்ளவுஸ் தைக்க முடியும், இந்த இதுக்கு துணி கம்மியாக இருக்குது தைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டைலர் வந்துட்டு கையில் கொடுத்துருவாங்க இல்லையா. அதனால தான் வந்துட்டு நிறைய ப்ளவுஸ் வந்துட்டு ரிட்டர்ன் வர்றது காரணம் இது மட்டும்தான். இந்த மெத்தடை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் வீட்டில் தைக்கிறவங்க துணி வாங்கிடுவோம், துணி வாங்கிட்டு கட் பண்ணும்போது கடையில் மட்டும் தைக்கிறாங்க, நம்மளால் மட்டும் ஏன் தைக்கவே முடியல அப்படிங்கிற டவுட்டு தான் வந்து நம்மக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு அதுக்கான காரணம் வந்துட்டு இதுதான். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு அளவு மெஷர்மெண்ட் வந்துட்டு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் கடையில் தைக்கிற மாதிரியே ஒரு துணி கரெக்டாக இருக்கும், வாங்கி தைப்பீங்க. இன்னொரு துணி வந்துட்டு பத்தாது, நீங்களும் வந்துட்டு ரிட்டர்ன் கொடுத்துடலாம். அப்படிங்க போகும்போது உங்கள் பேர் வந்துட்டு ஓகே இவங்க கரெக்டாக தைச்சி தராங்க அப்படிங்கிற ஒரு நேம் தான் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும். ஏன்னா கரெக்டான துணி வாங்கி நீங்கள் தைச்சி கொடுத்துட்றீங்க இல்லையா. இதுவே நீங்கள் வந்துட்டு பத்தாவது துணி எண்பது பாயிண்ட்டை வாங்கிட்டு நீங்கள் ப்ளவுஸ் பெருசாக இருக்கும், அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு தைக்க முடியாமல் எல்லா சைடுமே நீங்கள் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்துட்டு பத்தலை, நீங்கள் சரியாக தைக்கலை, கப் ஷேப் சரியாக வரல, ஃபுல் லென்த்து வரல, கை மேலே ஏறிக்கிச்சின்னு சொல்லிட்டு நிறையா ஃபால்ட் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கம்பல்சரி சொல்லுவாங்க. இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு யார்ட்டையுமே ப்ளவுஸு சுடிதார் எது வாங்கினாலும் கரெக்டாக வந்துட்டு வாங்கி தைங்க. இந்த மாதிரி தைக்கும் போது உங்களுடைய நேம் வந்துட்டு என்றைக்குமே கெட்டு போகாது. ஓகே, அடுத்த ஃபார்முலாவுக்கு போகலாமா? இப்போ வந்துட்டு ப்ளவுஸாக இருக்கட்டும் சுடிதாராக இருக்கட்டும் இப்போல்லாம் வந்துட்டு நிறைய பேர் பேஸ் ஒர்க் கொடுத்து எனக்கு வந்துட்டு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கேட்குறாங்க. இப்போ சுடிதாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே நெக் டிசைன் கொடுக்கணும், கீழே வந்து டாப்புக்கு அடியில் மடித்து கொடுக்கணும், ஸ்லீவுக்கும் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம வந்துட்டு அரை மீட்டர் அதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்துட்டு பேஸ் ஒர்க் கொடுக்கறதுக்கு கம்பல்சரி வாங்கிக்கணும். அரை மீட்டர் வாங்கினா தான் நம்ம நெக்குக்கு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஸ்லீவ் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். எப்போவுமே சுடிதாரு ப்ளவுஸு இதெல்லாம் வந்து நம்ம நெக் டிசைன்லாம் கொடுக்கணும், பர்ஃபெக்டாக தைக்கணும், அந்த பைப்பிங்லாம் கொடுக்கணும் அப்படின்னா அரை மீட்டர் வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு வாங்கி கேளுங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த பேஸ் ஒர்க்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக வச்சு கட் பண்ணி தைக்கிறதுக்கு ப்ளஸ் வந்துட்டு பைப்பிங் கொடுக்கறதுக்கு குட்டி குட்டி டிசைன்லாம் வந்துட்டு வைக்க சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் மீட்டர் கம்பல்சரி வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொன்றுக்கும் நான் ஒவ்வொரு கலர் கொடுத்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் இல்லையா. இதே மாதிரியே உங்ககிட்ட வந்துட்டு அம்பர்லா ஃப்ராக்லாம் தைக்கணும்னு சொல்லும்போது கீழே டாப்புக்கு மூணு மீட்டரும் மேலே வந்துட்டு அந்த ச சட்டைக்கும் அந்த ஸ்லீவ் வரும் இல்லையா, இதுக்கும் சேர்த்து எனக்கு வந்துட்டு ஒன்றரை மீட்டர் வேணும். நீங்கள் வந்துட்டு கீழே வந்துட்டு ஸ்கெட்டுக்கு ஒரு கலர் வாங்கிக்கோங்க, மேலே டாப்புக்கு ஒரு கலர் வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி தைச்சி போடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் ஐடியா கொடுத்து அவங்கள வந்துட்டு மெட்டீரியல் வாங்கிட்டு வர சொன்னீங்க அப்படின்னா அதே மாதிரியே வந்துட்டு கீழே மேலே நீங்கள் வேறு வேறு கலரில் கொடுத்துடலாம். கீழே ஸ்கர்ட்டு வந்துட்டு கட் பண்ணிட்டு மீதி இருக்க துணியை வச்சு நீங்கள் அம்பர்லா ஃப்ராக்லாம் மேலே அந்த சட்டையில் நீங்கள் வந்துட்டு டிசைன் வந்துட்டு அதாவது பேஸ் ஒர்க் வந்துட்டு நீங்கள் கொடுத்து நீங்கள் தைக்கும் போது பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக்கு அழகாக இருக்கும். இந்த ஃப்ரீ டைலரிங் கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எந்தெந்த டாப்க்கு எவ்வளோ துணி வாங்கணும், ப்ளவுஸ்க்கு எவ்வளோ துணி வாங்கணும், அதே மாதிரி பேஸ் ஒர்க் கொடுக்கறதுக்கு நம்ம வந்துட்டு எவ்வளோ துணி வாங்கணும், எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எப்படி நம்ம வந்துட்டு மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் வந்துட்டு நான் இதில் கொடுத்துருக்கேன். நான் சொல்லக்கூடிய மாதிரி நான் சொல்லி தந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு மெஷர்மெண்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எங்கள் ஏரியாவில் வந்துட்டு ஒரு ரேட் இருக்கும். இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் நார்மல் சுடிதாருக்கு டூ ஹண்ட்ரட், லைனிங் சுடிதாருக்கு த்ரீ ஹண்ட்ரட். இதே எங்கள் ஏரியாலேருந்து ஒரு மூணு தெரு தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு டூ ஹண்ட்ரட், லைனிங் ப்ளவுஸ்க்கு ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு வந்துட்டு வேறுபடும். நீங்கள் வந்துட்டு உங்கள் ஏரியாவில் டைலர் கடை இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே வந்துட்டு போயிட்டு சும்மா விசாரிங்க, சுடிதார் ப்ளவுஸ் தைக்கணும் என்ன ரேட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. நீங்கள் தைக்கிறீங்க அப்படிங்கிற மட்டும் சொல்லாமல் இங்கே கடையில் வந்து தைக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ரேட்டு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்கள் ஏரியாவில் உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வந்துட்டு தைக்கலாம். கம்பல்சரி கடையில் வாங்குறதை விட நீங்கள் வந்துட்டு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் வந்துட்டு கம்மி பண்ணி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபிட்டிங் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ரேட்டு கூட்டினா கூட உங்களை விட்டு போக மாட்டாங்க, உங்ககிட்ட தான் கண்டிப்பாக வந்துட்டு தைக்க வருவாங்க. ஒவ்வொரு ஃபினிஷிங்கும் சரி தான் பார்த்து பார்த்து தைங்க. அதே மாதிரி ஃபிட்டிங்கும் வந்துட்டு கரெக்டாக பண்ணி கொடுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு பார்த்து பார்த்து அந்த நுணுக்கங்கள்லாம் கரெக்டாக பார்த்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன டிப்ஸு, இந்த மெட்டீரியல்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்துட்டு நான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே நம்ம வந்துட்டு ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு கப்புக்கு வந்துட்டு ஃபார்முலா எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி ஆமுல் லென்த்து வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக வீடியோ வந்துட்டு போட்டிருக்கேன். என்னுடைய சேனலில் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நான் இப்போ போட்டு போட்டிருக்கக்கூடிய வீடியோவில் வந்துட்டு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதுக்கு வந்துட்டு நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட என்னுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து அவங்களும் வந்துட்டு பயனடையட்டும். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அஸ்ஸலாமு அலைக்கும்.